காயல்பட்டினம் ஸ்பெஷல் கறிக்கஞ்சி. இந்த கறிக்கஞ்சியை சாப்பிட்றதுக்காகவே எங்கள் ஊர் பீச்சுக்கு நிறைய பேர் வருவாங்க. எங்கள் ஊர் பீச்சில் நீங்கள் இந்த கறிக்கஞ்சியை சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் பாசிப்பருப்பை வறுத்து சேர்த்தாலும் வந்து நல்லா தான் இருக்கும். நான் ஸ்லோ ஃபயரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நிறைய தண்ணி சேர்த்துக்கணும். அரிசி பருப்பை விட 3 மடங்கு அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 தக்காளி, 1 கேரட், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா கொதிச்ச பிறகு மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த அரிசி பருப்பு எல்லாமே சூப்பராக வெந்துடும். நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு லஞ்சுக்காக மத்தியானம் வந்து கோழிக்கறி ஆக்கியிருந்தேன். அந்த கறியை தான் பவுலில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஆணமும் நிறைய இருக்குது. இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து கறி இருக்கும். இந்த மாதிரி ஆக்கின கறியில் வந்து கஞ்சி போடுறது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் மட்டன் ஆக்கும்போது இல்லைன்னா பீஃப் ஆக்கும்போது கூட வந்து கஞ்சி போட்டுக்கலாம். ஸோ அந்த கறியை மட்டும் நல்லா உதிர்த்து வச்சிருங்க. மிக்சியில் போட்டெல்லாம் அரைக்க வேண்டாம். இதுக்கடையில் அந்த அரிசி பருப்பெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. நான் ஒரு பிளண்டர் வச்சு லேசாக அடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்காமல் கொரகொரப்பாக இருக்கணும். பிளண்டர் வச்சு தான் அரைக்கணும்னு இல்லை, நீங்கள் ஒரு மத்து வச்சு கூட நல்லா மசிக்கலாம். இப்போ நாம் இதில் பிணைஞ்சு வச்சுருந்த கறி, அப்புறம் நிறைய தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கணும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இந்த டைமில் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து காரம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா தூள் வச்சு தான் நான் கறியும் ஆக்கியிருந்தேன். உங்களுக்கு கஞ்சி இன்னும் திக்காக இருந்தால் பிடிக்கும்னா தேங்காய் பாலை குறைச்சிக்கலாம். பட் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இப்படி இருந்தால் தான் வந்து பிடிக்கும். இப்போ நான் சைடில் தாளிச்சிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு பொரிய விட்டுக்கிறேன். அப்புறம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரம்பைல இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். ரம்பையில் இருந்தால் கட்டாயமாக கஞ்சி தாளிப்புக்கு சேருங்க. அது இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். ஒரு சில பேர் புதினால கூட வந்து சேர்ப்பாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே போன பிறகு அப்படியே கஞ்சியில் வந்து சேர்த்துடலாம். ஸோ அவ்வளோதான், காயல்பட்டினம் ஸ்டைல் கறி கஞ்சி வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதுக்காக தனியாக கறியெல்லாம் வாங்கி கஞ்சி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் கறி சமைக்கும் போது கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சனாஸ் பேஸ்டிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து கொஞ்சம் கேக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக இவங்க எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஊர் பிள்ளை தான். இவங்க ஒரு home baker plus mehndi artist. இவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி சூப்பராக கேக்ஸ் எல்லாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க இன்ஸ்டா அக்கௌண்ட் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. காயல்பட்டினக்காரங்க இவங்கள்ட்ட எல்லாமே வாங்கி சாப்பிட்டு பார்த்துக்கலாம். பட் நீங்கள் வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ப்ரௌனி அப்புறம் முட்டை மிட்டாய் இந்த ரெண்டுமே அனுப்பி வைப்பாங்க. நான் இவங்க முட்டை மிட்டாய் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வாங்கினதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஸ்ட்ராபெரி சீஸ் கேக். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் சிங்கப்பூரில் சீஸ் கேக் சாப்பிட்ருக்கேன். அதுக்கு பிறகு நான் வேறு எங்கேயுமே சாப்பிடல. பட் நான் அங்கே சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட பிறகு விடவே முடியல, திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து நம்ம KAYAL KITCHEN கோடு வந்து பயன்படுத்தி இவங்கள்ட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. நான் இதோட சேர்த்து ட்ரீம் கேக் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு ட்ரீம் கேக் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நிறைய க்ரீம் அப்புறம் சாக்லேட்ஸ் எல்லாம் போட்டு செமையாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த கொரியன் சீஸ் பன் நான் சூடு பண்ணி சாப்பிட்ருந்தேன். ஸோ பன் எல்லாம் செம சாஃப்டாக இருந்துச்சு. உள்ளே நிறைய சீஸ் வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு இதுவுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. Thank you.